வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. Trial number பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் எழுநூற்றி எண்பத்தி நாலு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஒன்று. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து தில்லு குதுட்டாக கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி சி போர்டில் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. பெண்டிங் டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு போர்டு நம்ம சொல்லி வச்சு நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நம்பர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணி அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது சூப்பராக பி போர்டில் ஒன்பது நம்பர் அப்படியே ஹிட் ஆயிருக்கு. அதேமாதிரி சி போர்ட்லையும் எட்டாம் நம்பர் தான் வரும்னு டார்கெட் பண்ணேன், அதுவும் நமக்கு ஹிட் ஆயிருக்கு. அதாவது பெண்டிங் டார்கெட்டில் நம்ம டார்கெட் பண்ணது ரெண்டு நம்பர் நம்ம அழகாக அதே மாதிரி உட்காந்துருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். result பார்த்துருப்பீங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்தோம். அதை நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம். அதேமாதிரி சி போர்டில் எட்டாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன், அதுவும் நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டார்கெட் பண்ண ரெண்டு போர்டுமே, அதாவது பெண்டிங் நம்பரில் பெண்டிங் நம்பர் கணக்கில் ரெண்டு நம்பருமே நம்ம அதை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ இதை பார்த்து வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வழக்கம் போல தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் மட்டும்தான் மேட்ச் ஆச்சு. இன்னொரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது டபுள்ஸில் வந்துருச்சு. அறுபத்தி எட்டு எண்பத்தி ஆறு பதினெட்டு எண்பத்தி ஒன்று முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணுன்னு எட்டாம் நம்பர் நம்ம வச்சோம். ஆனால் நம்ம கொடுத்த நம்பர் கூட மேட்ச் ஆகலை. இன்றைக்கி வந்து மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் மூணு அல்லது எட்டுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அற்புதமான வெற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு result. எட்டாம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே போர்டு மாறாமல் தில்லுக்கு துட்டாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஒருவேளை பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து எட்டாம் நம்பர் வச்சுக்கு இது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, pharma three digit நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்குமே பிசி மிஸ்ஸிங் தான். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பிசி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி எட்டுக்கு நம்ம ஒரு அறுபத்தி எட்டு ஒரு பதினெட்டு ஒரு முப்பத்தி எட்டு. ஓகேங்களா? வந்தது தொண்ணூற்றி எட்டு. இன்றைக்கி பிசி மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்ரி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனலட்சுமி ட்ரா நம்பர் பதினொன்று ட்ராவுக்கான கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.
This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்குன்னு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ என்பது வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போல் அஞ்சு வந்து பதினெட்டு நாள், ஒன்று வந்து இருபது நாள், ரெண்டு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. ஏ போல் ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போல் ரெண்டு வந்து இருபது நாள், ஏழு வந்து பதினாலு நாள், சைபர் வந்து பதினோரு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ரெண்டு அல்லது ஏழுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் மூணு வந்து நாற்பத்தி மூணு நாள், நாலு வந்து இருபது நாள், ஒன்று வந்து பதினெட்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துருக்கிறோம். இருபத்தி ஏழு, இருபத்தி மூணு, இருபத்தி எட்டு, எண்பத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தெட்டு, எண்பத்தி ஏழு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, எண்பத்தி மூணு, முப்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி மூணு அப்படின்னு கொடுத்துருக்குள்ள ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இங்கே இருக்கிற எண்களில் முக்கியமான எண்கள் இங்கே எழுதியிருக்கிறேன். இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு, இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு, எழுபத்தெட்டு எண்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டை நம்ம கொடுத்துருக்க எண்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒரு ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்கு, ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஏழு ரெண்டு தான் எல்லா இடத்துலையும் நமக்கு மேட்ச் ஆகுது, பவரில் மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த ஆல் போர்டில் ஏழு ரெண்டு நமக்கு அதிகப்படியான கணக்கில் வரதுனால இந்த ரெண்டு நம்பரை நம்ம மேட்ச் பண்ணுறோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஏழு வருதா ரெண்டு வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing ஐ மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கக்கூடிய எண்களை பார்த்துட்டிங்கன்னா ஒரு மூணாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, எட்டாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. திரும்ப வந்துச்சுன்னா எட்டு, அப்படி எட்டு வரலாம் அதோட பவர் மூணு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் தான் திரும்ப நமக்கு மூணு எட்டுமே வருது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். என் கணக்கில் எப்படி எடுத்தாலுமே பிசியில் மூணு எட்டுன்னு தான் வருது. ஸோ வந்து உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னு தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசியில் கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் மூணு எட்டுக்கு நான் வந்து வாய்ப்பு கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருது அங்கே அதை பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி இருபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, முந்நூற்றி இருபத்தி எட்டு, முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, இரநூத்தி எழுபத்தி மூணு, முந்நூற்றி எழுபத்தெட்டு, முந்நூற்றி எண்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, இரநூத்தி முப்பத்தி ஏழு, இரநூத்தி முப்பத்தெட்டு, இரநூத்தி எண்பத்தி மூணு, இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, இரநூத்தி தொண்ணூற்றி மூணு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிஎஸ்சி பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing ஐ மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. சரிங்களா? Okay friends, hard work no pay friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.